வணக்கம். இன்னைக்கு நாம கன்னி ராசி கன்னி லக்னத்தை சார்ந்த பெண்கள், அவர்களுடைய குணாதிசயங்கள், அவர்கள் வாழ்க்கை முறை, அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எல்லாத்தையும் நம்ம வந்து ரொம்ப விரிவாக பார்க்க போறோம். இங்க புதன் உச்சம், சுக்கிரன் நீசம். அதனால இவங்க ஏமாத்தப்படுறாங்க, இவங்களுடைய அன்பை வந்து துஷ்பிரயோகம் பண்ணிடுறாங்க. அந்த சுக்கிரன் நீசங்கிறப்ப எதிர்பாலினத்தின் மீது இவங்களுக்கு ஒரு தேடல் இருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது எப்படின்னா, வாக்கப்பட்டு போற அந்த பார்ட்னர், அந்த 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 கணவர் வீட்டு பிரச்சனைகளை தன் பிரச்சனையா எடுத்துக்கிட்டு அதற்காக துணை நிற்கிறது, அதற்காக எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்றது, அதுக்காக எல்லா ஹெல்ப்பும் பண்றது, பொருளாதார ரீதியாகவும் உடல் உழைப்பு ரீதியாகவும் அவங்களுக்கு வந்து கூட நின்று அதை வந்து சால்வ் பண்றது எல்லாமே இவங்க தலையில விழுந்துரும். கடன் உட்பட, அந்த கடன் உட்பட இவங்க பாரமா சுமந்து அந்த கடனுக்கு இவங்க பணம் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவர்களுடைய திருமண வாழ்க்கையில வாக்கப்பட்டு போன இடத்துல எல்லா பாரமும் இவங்க தலையில விழுந்து விழுந்து அதையும் தூக்கி சுமந்துக்கிட்டு அதுல எல்லா பொறுப்புகளையும் இவங்க எடுத்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த தியாகத்துக்கு அந்த புகுந்த வீட்டுல மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்காது. அந்த மனவலியோடையும் அதை சுமந்து பயணிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நீ அவனுக்கு அதிகமாக கொடுத்துட்ட, அண்ணனுக்கு, நீ தம்பிக்கு அதிகமாக கொடுத்துட்ட, அக்காவனை எனக்கு தராமல் தங்கச்சி கொடுத்துட்ட, நகை அதிகமாக போட்டுட்ட, ஏன் எனக்கு கல்யாணம் பண்ணும்போது நீ இத்தனை சவரன் தான் போட்ட, ஆனால் தங்கச்சிக்கு 5 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணும்போது அவளுக்கு அதிகமாக நீ நகை போட்டுட்ட, என்ன நீ வந்து ஏமாத்திட்ட அப்படின்னு இவங்க அப்படிப்பட்ட எண்ணங்கள் எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனால் வார்த்தைகளால் அந்த குழந்தைங்க இவங்களை குத்தி கிழிச்சிருவாங்க. வணக்கம். இன்னைக்கு நாம கன்னி ராசி கன்னி லக்னத்தை சார்ந்த பெண்கள், அவர்களுடைய குணாதிசயங்கள், அவர்கள் வாழ்க்கை முறை, அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எல்லாத்தையும் நம்ம வந்து ரொம்ப விரிவாக பார்க்க போறோம். கன்னி ராசி கன்னி லக்னம் அப்படிங்கிறப்ப அதோட அதிபதி புதன். புதன் அப்படின்னாலே படிப்பு, கல்வி, அறிவு. புதன் தான் புத்திக்காரகன். அப்ப பெண்கள்கிட்ட மிக அதிகமான புத்திசாலித்தனம் இருக்கும். அப்ப கன்னிராசி கன்னி லக்னத்து பெண்கள்கிட்ட இன்னும் அதிகமான புத்தி கூர்மையும் புத்திசாலித்தனமும் அந்த ஸ்கில்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அநேகமான கன்னிராசி கன்னி லக்ன பெண்கள் கல்வி சார்ந்த துறைகளில் பயணிக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஆடிட், அக்கௌண்ட்ஸ், பேங்கிங், எழுத்து சார்ந்த பணிகள், கவிதை எழுதுறது, கலை சார்ந்த பணிகள், கலை, இலக்கியம், நாடகம், நாட்டியம், அதாவது புத்தியை பயன்படுத்தி செய்யக்கூடிய அத்தனை வேலைகள், குறிப்பாக டீச்சிங் ஃபீல்டு, இதெல்லாமே அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக வரும். ஒரு 10 வேலை இருந்துச்சுன்னா அதில் இது சார்ந்த வேலைகளில் தான் அவங்க வந்து பிக் பண்ணி அதில் வந்து போய் ஷைன் பண்ணுறாங்க. அது அவங்களுக்கு கேரியராக அமைஞ்சிருது. ரெண்டாவது, ஒரு வேலையை எப்படி அழகுணர்ச்சியோடு செய்கிறதுங்கிறது எல்லாமே இவங்களுக்கு தெரியும். ஸ்மார்ட் ஒர்க், அலட்டிக்காமல் செய்கிறது, ஆனால் பர்ஃபெக்டாகவும் செய்கிறது. இவ்வளோ வந்து ஒரு அந்த காம்பினேஷன் ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். அலட்டிக்காமல் இருந்த இடத்துல இருந்தே செய்கிறது, ஆனால் அதை பர்ஃபெக்டாகவும் செய்கிறது. அந்த சூட்சுமம் வந்து அவங்களுக்கு தெரியும். அந்த புத்தி கூர்மம் வந்து அதை செய்ய வைக்கும். ரெண்டாவது ஹாஸ்யம்.
புதன்னாலே எங்கள் ஹாஸ்யம், ரொம்ப கலகலன்னு பேசுறது, ஜாலியாக பேசுறது, சத்தமாக சிரிக்கிறது, ஒரு நகைச்சுவையை ரொம்ப ரசித்து உள்வாங்கி அதை பார்க்கறது, இதெல்லாமே அவங்களோட குணாதிசயமாக இருக்கும். அப்போ எங்கெல்லாம் நகைச்சுவை உணர்வு இருக்கோ அங்கெல்லாம் இவங்க இருப்பாங்க. இல்லை இவங்க இருக்கிற இடத்துல நகைச்சுவை உணர்வு, சிரிப்பு சத்தம் இருக்கும். ஆனால் அதுக்காக அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு மட்டும் நீங்கள் நினச்சிட முடியாது. உள்ள அலற வெளியில சிரிக்கிறேன் அப்படிங்கிறது தான் இந்த கன்னிராசி கன்னி லக்ன பெண்களுடைய குணாதிசயமே. யாருக்கும் தன்னுடைய கஷ்டம் வெளில தெரிஞ்சிடக்கூடாது. நாம சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் எல்லாரும் இருக்கணும். நம்ம வந்து ஒரு ஸ்மைல், நம்மளை பார்க்குறவங்களுக்கு நம்ம ஒரு சிரிச்ச முகமாக சந்தோஷமான முகமாக தான் நம்மளை காட்சிப்படுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். எப்பவுமே நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு அழகான ஒரு முகத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய சோகம் இருக்கும் அப்படிங்கிறதுமே இந்த கன்னி ராசி கன்னி லக்னம் தான். இந்த கன்னி ராசி கன்னி லக்ன பெண்கள்கிட்ட பெர்ஃபெக்ஷன் பார்த்து பெர்ஃபெக்ஷன் பார்த்து அந்த பெர்ஃபெக்ஷனுக்காகவே ஒரு உறவுல இருந்து இன்னொரு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருப்பாங்க. அதாவது இப்போ ஒரு ஆணை நேசிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஆணிடம் இவங்க வந்து எதிர்பார்க்கறது வந்து அந்த ஈர்ப்பு, அந்த ஒரு கவர்ச்சி, அது மட்டும் அது இல்லை. நம்மகிட்ட பெர்ஃபெக்ஷன் இருக்கு, அதே பெர்ஃபெக்ஷன் அவன்கிட்ட இருக்கா, எல்லாத்துலையும் நேர்மையா இருக்கானா, எல்லாத்தையும் கரெக்டாக இருக்கானான்னு பார்ப்பாங்க. அது இல்லைங்கிறப்ப என்ன ஆகும், அவங்க அதே பெர்ஃபெக்ஷன் இன்னொரு இடத்துல எதிர்பார்ப்பாங்க. அது அப்படியே டிராவல் ஆகிட்டே இருக்கு. அப்போ இது ரொம்ப நுட்பமாக பார்க்க வேண்டிய விஷயம். ஒரு கன்னிராசி கன்னி லக்ன பெண்ணா இருக்கிறாங்க அப்படின்றப்ப அவங்க வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட காதல்கள் இருக்கு, அவங்களுக்கு ஒரு காதல் தோல்விகள் இருக்கு அப்படிங்கிறப்ப அது ஏன் அப்படின்னா இங்க புதன் உச்சம், சுக்கிரன் நீசம். அதனால இவங்க ஏமாத்தப்படுறாங்க, இவங்களுடைய அன்பை வந்து துஷ்பிரயோகம் பண்ணிடுறாங்க. அந்த சுக்கிரன் நீசங்கிறப்ப எதிர்பாலினத்தின் மீது இவங்களுக்கு ஒரு தேடல் இருக்கும். இவங்க தன்னுடைய மொத்த அன்பையும் அவங்க கொடுப்பாங்க, பாரபட்சமின்றி ரொம்ப உண்மையா ரொம்ப நேர்மையா ஒருத்தரை நேசிக்கிறது. ஆனா அந்த நேர்மைக்கு அந்த எதிரில் இருக்கவர் வந்து பாத்தியமா இருக்க மாட்டார், ரெஃப்ளெக்ட் பண்ண மாட்டார், ரெசிப்ரோகேட் பண்ண மாட்டார். அப்போ இவங்க ஹர்ட் ஆயிடுவாங்க. இவங்களை அன்பின் பால் மிக சுலபமாக ஏமாற்ற முடியும். மிக அதிகமாக காயப்பட்டது அன்பின் பேரில் இந்த கன்னிராசி கன்னி லக்ன பெண்கள் தான். காதல் தோல்வி இல்லாத கன்னிராசி கன்னி லக்ன பெண்களே இல்லை எனலாம். இல்லை நட்பின் பால் அன்பின் பால் ஏமாற்றப்படாத கன்னிராசி கன்னி லக்ன பெண்களே இல்லை எனலாம். ஏன்னா இங்க இந்த சுக்கிரன் நீசங்கிறப்ப என்ன ஆகும்னா அன்பை தேடி தேடி போய் எதிர்பாலினத்தவரிடம் அது கிடைக்காம காயப்பட்டு இன்னும் இன்னும் தேடி தேடி போய் அது பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் ஒரு கன்னிராசி கன்னி லக்ன பெண் இருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்க ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் தோல்விகளை சந்திக்கிறத நம்ம விரும்புவோமா? இல்லை இப்படி எதிர்பாலினத்தர்கிட்ட இவங்க ஏமாந்து ஏமாந்து வர்றதை எந்த வீட்டு உறுப்பினர்களும் நம்ம வீட்டு பெண்கள் வந்து அப்படி அவஸ்தைப்படுறதை விரும்ப மாட்டோம். ஆனால் இவங்களுடைய அந்த அமைப்பு, ஜாதக அமைப்பு அப்படித்தான் வச்சிருக்கு. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 6ஆம் இடம் அப்படிங்கிறப்ப கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு இதெல்லாமே ரொம்ப சுலபமாக இவங்க சந்திச்சிருவாங்க. அப்போது இந்த காலபுருஷ தத்துவத்துக்கு 6ஆம் இடம் அப்படிங்கிறப்ப இவங்க கிட்ட வந்து உழைப்பு வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். ரொம்ப கடுமையான நேர்மையான இரவு பகல் பாராத உழைப்பு இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகள்ல இருந்து சம்பாதிக்கணும், நிறைய பிஸ்னஸ் பண்ணணும், நிறைய சோர்ஸ் ஆஃப் இன்கம் வச்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வமும் நம்ம ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணமும் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த எண்ணம் உழைப்பாக மாறும். அந்த உழைப்பு மிக கடுமையான உழைப்பாக மாறி எந்நேரம் ஒரு ஒர்க்கஹாலிக்காக மாறக்கூடியது எல்லாமே இந்த கன்னி ராசி கன்னி லக்ன பெண்கள் தான். இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்களுடைய குழந்தைகள் ஒரு காலகட்டத்தில் இவங்களுக்கு மிகப்பெரிய மனவேதனை கொடுத்துட்றாங்க. இந்த கன்னி ராசி கன்னி லக்ன பெண்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுல ரொம்ப நுணுக்கமாக அதை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா, இவங்க எந்த வீட்டுக்கு வாக்கப்படுறாங்களோ அந்த அந்த பார்ட்னர், அந்த லைஃப் பார்ட்னர், இவங்களுடைய கணவருடைய குடும்பத்தார் இருக்காங்க இல்லையா, இவன் இந்த நாத்தனார், கொழுந்தன், மாமனார், மாமியார், அந்த கணவர் வீட்டுடைய சொந்தங்கள், அவங்களுடைய அத்தனை சுகதுக்கங்களையும் இவங்க பங்கெடுத்துக்கிட்டு அவங்களுடைய கஷ்டங்களை தன் கஷ்டம் போல் பாவித்து, இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது எப்படின்னா, வாக்கப்பட்டு போற அந்த பார்ட்னர், அந்த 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 கணவர் வீட்டு பிரச்சனைகளை தன் பிரச்சனையா எடுத்துக்கிட்டு அதற்காக துணை நிற்கிறது, அதற்காக எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்றது, அதுக்காக எல்லா ஹெல்ப்பும் பண்றது, பொருளாதார ரீதியாகவும் உடல் உழைப்பு ரீதியாகவும் அவங்களுக்கு வந்து கூட நின்று அதை வந்து சால்வ் பண்றது எல்லாமே இவங்க தலையில விழுந்துரும். கடன் உட்பட, அந்த கடன் உட்பட இவங்க பாரமா சுமந்து அந்த கடனுக்கு இவங்க பணம் கட்டிக்கிட்டு இருப்பது. ஏன்னா சுக்கிரன் நீசம். இதே கன்னி ராசியோட அதிபதி புதன் வந்து இவங்களுடைய திருமண ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய 7ஆம் இடத்துல நீசம். அந்த 7ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம். ஸோ இத்தனை விஷயங்கள் சேர்ந்து அவர்களுடைய திருமண வாழ்க்கையில வாக்கப்பட்டு போன இடத்துல எல்லா பாரமும் இவங்க தலையில விழுந்து விழுந்து அதையும் தூக்கி சுமந்துக்கிட்டு அதுல எல்லா பொறுப்புகளையும் இவங்க எடுத்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த தியாகத்துக்கு அந்த புகுந்த வீட்டுல மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்காது. அந்த மனவலியோடையும் அதை சுமந்து பயணிச்சுக்கிட்டு இருப்பாங்க வாழ்க்கை முழுவதும். குழந்தைகள், இந்த குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, இவங்க ரொம்ப அதிகமாக அன்பு கொடுத்து அந்த குழந்தைங்க வளர்ப்பாங்க. ஆனால் நாளைக்கு சொத்து கித்து பிரிக்கும் போது நீ அவனுக்கு அதிகமாக கொடுத்துட்ட அண்ணனுக்கு, நீ தம்பிக்கு அதிகமாக கொடுத்துட்ட, அக்காவான எனக்கு தராமல் தங்கச்சி கொடுத்துட்ட, நகை அதிகமாக போட்டுட்ட, ஏன் எனக்கு கல்யாணம் பண்ணும்போது நீ இத்தனை சவரன் தான் போட்ட, ஆனால் தங்கச்சிக்கு 5 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணும்போது அவளுக்கு அதிகமாக நீ நகை போட்டுட்ட, என்ன நீ வந்து ஏமாத்திட்ட அப்படின்னு இவங்க அப்படிப்பட்ட எண்ணங்கள் எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனால் வார்த்தைகளால் அந்த குழந்தைங்க இவங்களை குத்தி கிழிச்சிருவாங்க. அப்படியே இவங்களுக்கு வந்து அதை திருப்பி டிஃபெண்ட் பண்ணுறது கூட இவங்களோட வார்த்தை இருக்காது. நான் அப்படிலாம் பண்ணலம்மா, நீ இப்படி நினைக்காத அப்படின்னு சொல்லக்கூட இவங்களால அதுக்கு வார்த்தை வராது. அப்படியே அதிர்ச்சியாக நிற்பாங்க. என்ன இப்படி இப்படி சொல்ற, இதே இவ்வளோ இவ்வளோ விஷயத்த மனசில் வச்சிருக்கிறானே அப்படின்னு தன் குழந்தை மீது அவங்களுக்கு அப்படியே குழந்தையா இருந்து வளர்த்ததெல்லாம் ஞாபகம் வரும். இவ்வளோ செஞ்சும் கடைசியில் எனக்கு இப்படி ஒரு பேரா அப்படின்னு அந்த இடத்துல அப்படியே உடஞ்சி சுக்குநூறாக போயிடுவாங்க ஒரு கன்னிராசி கன்னியில இருக்கிற பெண். ஏன்னா தான் செய்யாத ஒரு குற்றத்துக்கு தான் உயிரை கொடுத்து வளர்த்த குழந்தைகள்ட்ட இருந்தே அப்படி ஒரு வார்த்தைகளை வந்து வாங்கக்கூடிய ஒரு துரதிருஷ்டம் இந்த கன்னிராசி கன்னி லக்ன பெண்களுக்கு உண்டு. இதனால என்ன ஆகும்னா, மனிதர்கள் மீது அன்பு செலுத்தி அன்பு செலுத்தி காயப்பட்டு காயப்பட்டு இவங்க வாழ்க்கையில மிக குறுகிய காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா இயல்புலே செல்ல பிராணிகள் மீது இவங்களுக்கு வந்து மிக அலாதியான ஒரு அன்பு வந்துடும். ஏன்னா இவங்க காட்டுற அன்புக்கு எல்லாமே இமீடியட்டா ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடியது இந்த செல்ல பிராணிகள் தான். நாம் அன்பு கொடுத்தா உடனே அன்பு கிடைக்குதுங்கிறப்ப இதனாலேயே இந்த பிராணிகள் மீது இவங்களுக்கு வந்து அலாதியான அன்பு ஏற்பட்டுருது. அதை நாயின்னு கூட சொல்ல மாட்டாங்க, அது குழந்தையா அப்படியே எடுத்து வச்சு கொஞ்சறது, முத்தம் கொடுக்கறது, அதுக்கு சோறு ஊட்டுறது, மடியில போட்டு கொஞ்சறது, படுக்கையில தன்னோட படுக்க வச்சுக்கிறது, வெளில கூட்டு போறது, அதை அதை பேர் சொல்லி அழைக்கிறது, அதை மகனாவோ மகளாவோ ட்ரீட் பண்றது, அதை ஒரு தன்னுடைய வாரிசாவே ட்ரீட் பண்ணுவாங்க. கன்னிராசி கன்னி லக்ன பெண்கள் செல்ல பிராணிகள் மீது பிரியம் வைக்காத கன்னிராசி கன்னி லக்ன பெண்ணே இல்லை. இந்த காணொலி பேசிட்டு இருக்கிறதுக்கு நேற்றைக்கு தினம் நான் ஒரு கன்னி லக்ன பெண்ணை தான் நான் வந்து ஜாதகம் பார்த்தேன். அவங்க குழந்தை இன்னும் அமையலை, ஆனா எனக்கு குழந்தை இருக்கான் அப்படின்றாங்க. எனக்கு ஒரு செகண்ட் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி தான் ஜாதகம் பார்க்க வந்திருக்கீங்க. ஆனா வீட்டில் என் பையன் இன்னும் சாப்பிடாம இருப்பான் சார், அது மைண்டில் ஓடிட்டே இருக்கு ஜாதகம் பார்க்கும்போதுன்னு சொல்றீங்க அப்படின்றப்போ, அதுக்கப்புறம் அவங்க லக்னம் கன்னி லக்னம்ன்றது ஞாபகம் வந்து வீட்டில் நாய்க்குட்டி வளர்க்குறீங்களா? ஆமாம் சார், அவன் பேர் இது, அவன் நான் இல்லைன்னா ரொம்ப தவிச்சு போவான் அப்படின்னும் போது அந்த ஜாதகம் எவ்வளோ துல்லியமாக வேலை செய்து பாருங்க. என்ன கூட அவங்க நாயின்னு சொல்ல அனுமதிக்கலை. அவன் இருக்கான், எனக்காக காத்துட்டு இருப்பான், நான் வந்தால் தான் சாப்பிடுவான், நான் சாப்பாடுலாம் எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன், ஆனாலும் நான் வந்தால் தான் சாப்பிடுவான் சார் என் பையன் அப்படின்றாங்க. ஸோ அதுதான் அந்த கன்னி ராசி கன்னி லக்னம். அன்புனா அதுக்கு கன்னி ராசி கன்னி லக்னம் தான். புதன் அப்படின்னாலே நண்பன் தான், நண்பர்கள் தான். ஆனா நண்பர்களாலேயே மனவேதனை அனுபவிக்கிறது எல்லாமே இந்த கன்னி ராசி கன்னி லக்ன பெண்கள் தான். ஏன்னா இவங்க அந்த புதன் உச்சம் பெறக்கூடிய வீடாக கன்னி ராசி கன்னி லக்னம் இருக்கும்போது புதன் எனக்கூடிய நண்பர்களால் இவர்களுக்கு மனவேதனை ஏற்பட்டுரும். ஏன்னா நம்மள மாதிரிதான் நம்ம நண்பனும் இருப்பான் அப்படின்னு நம்பி அந்த இயல்போட பழகுவாங்க. ஆனா இவங்களுடைய துரதிருஷ்டம் நண்பர்களால் மனவேதனை அடைவாங்க. கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நண்பர்களால் மனவேதனை அடையாத கன்னிராசி கன்னி லக்னமே இல்லை எனலாம். இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கன்னிராசி கன்னி லக்ன பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு, மன நிம்மதிக்கு, பொருட்சேகரிப்புக்கு இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். பெருமாளும் மகாலட்சுமியும் புதன்கிழமையில அல்லது வெள்ளிக்கிழமையில பெருமாள் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நன்றி.